ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 6 நோயாளிகள் உயிரிழந்தனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் 11 நோயாளிகள் இருந்தனர். தீ விபத்து காரணமாக பல்வேறு ஆவணங்கள், ICU உபகரணங்கள் மற்றும் அப்பகுதியில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த பிற பொருட்கள் தீயில் கருகி நாசமடைந்தன. தீயணைப்பு படையினர் வந்தபொழுது மருத்துவமனையின் முழு வார்டும் தீப்பிழம்புகள் மற்றும் புகையால் சூழப்பட்டது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் தீயணைப்பு படையினர் தீயை அணைத்தனர். உயிரிழந்தவர்களில் 5 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் இன்று இரண்டாவது நாளாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தவுள்ளது. பாதிக்கப்பட்டோரின் வீடுகளுக்கு சென்று சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க உள்ளது. கரூர் துயரம் தொடர்பாக விசாரணை நடத்தி IG Asra Garg தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் வடக்கு மண்டல IG Asra Garg தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு நேற்று கரூரில் நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டது. தமிழகத்தில் காலாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. நடப்பு கல்வியாண்டுக்கான காலாண்டு தேர்வு கடந்த மாதம் 10ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற்றது. பின்னர் காலாண்டு தேர்வு விடுமுறை விடப்பட்டது. காலாண்டு தேர்வு விடுமுறை நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. இதனை முன்னிட்டு அனைத்து பள்ளிகளிலும் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். மேலும் பள்ளி வளாகத்தில் ஆங்காங்கே தேங்கி கிடந்த குப்பைகள், முச்செடிகள், புதர்ச்செடிகளை அகற்றினர். அடிப்படை வசதிகள் அனைத்தும் பள்ளிகளுக்கு தேவையான அளவில் செய்து கொடுக்கப்பட்டன. பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து அன்புமணி நலம் விசாரித்தார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ராமதாஸ் நேற்று இதய பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து இன்று காலை அவருக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் ராமதாஸை அவரது மகன் அன்புமணி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் ராமதாசுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் அன்புமணி கேட்டறிந்தார். பராமரிப்பு பணிகள் முடிந்ததை அடுத்து மெரினா நீச்சல் குளம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நாளை மீண்டும் திறக்கப்படுகிறது. நீச்சல் குளத்தில் தண்ணீர் சுத்திகரிப்பு, நடைபாதை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் 2,50,00,000 ரூபாய் செலவில் செய்யப்பட்டன. திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற நாட்கள் காலை 5:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை திறந்திருக்கும். பெரியவர்களுக்கு ரூபாய் 50 சிறியவர்களுக்கு ரூபாய் 30 கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அணு ஆயுத ஒப்பந்த விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினின் முடிவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பாக நியூ ஸ்டார்ட் என்ற ஒப்பந்தம் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இருந்து வருகிறது. தற்பொழுது அமெரிக்காவுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக ரஷ்யா அறிவித்தது. மேலும் அணு ஆயுத விவகாரத்தில் இனி கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க மாட்டோம் என்றும் அறிவித்துவிட்டது.
இருப்பினும் பிப்ரவரி 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு வருடத்திற்கு ஒப்பந்தத்தின் வரம்புகளை கடைபிடிப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்தார். ஏனெனில் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு இது மிகவும் முக்கியம் என்று அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்த அறிவிப்பு குறித்து வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இது மிகச்சிறந்த யோசனை என தெரிவித்தார். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் 88 ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. இலங்கையில் கொழும்புவில் உள்ள பிரேமதாசா ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரின் 6வது லீக் ஆட்டத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் விளையாடின. இதில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து இந்தியா 50 ஓவர்களின் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 247 ரன்களை குவித்தது. பாகிஸ்தான் தரப்பில் அந்த அணியின் டயானா பைக் அதிக அளவாக 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதைத் தொடர்ந்து 248 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் பாகிஸ்தான் களமிறங்கியது. ஆனால் பாகிஸ்தான் அணி 43 ஓவர்களின் முடிவில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் 159 ரன்கள் எடுத்திருந்தது. இதனால் இந்திய அணி 88 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.